வேங்கைவயல் விவகாரத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகையை நீதிமன்றம் ஏற்கக்கூடாது என விசிக தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். புலன் விசாரணையில் கிடைத்த ஆதாரம் என்கிற பெயரில் ஏற்கனவே வெளியிட்ட ஆடியோவை தான் வெளியிட்டிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ள திருமாவளவன், டிஎன்ஏ முடிவின் அடிப்படையில்தான் குற்றவாளிகள் கண்டறியப்பட்டதாக எந்த ஆதாரத்தையும் கொடுக்கவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்து இருக்கும் ஒரே வாய்ப்பு என்பதால் சிபிஐ விசாரணை கேட்பதாகவும் அவர் விளக்கமளித்துள்ளார்.
அந்த குற்றப்பத்திரிகையை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று நாங்கள் நீதிமன்றத்திற்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். இந்த அணுகுமுறைகளில் இருக்கிற பிரச்சனைகள் தான், கோளாறுகள் தான் பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது. ஆகவேதான் நாங்கள் இன்னொரு ஆப்ஷன் என்கிற முறையிலே, எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றாலும் கூட, சிபிஐ மீது நம்பிக்கை இல்லை என்றாலும் கூட, அடுத்து இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு சிபிஐ விசாரணை என்பதனால் சிபிஐ விசாரணை கேட்கிறோம்.
வேங்கைவயல் வழக்கு தொடர்பான குற்றப்பத்திரிகையை ரத்து செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தொடரப்பட்ட வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது வழக்கை வேறு தேதிக்கு ஒத்திவைக்குமாறு விசிக சார்பில் முறையிடப்பட்டது. சிபிசிஐடி தரப்பில் வழக்கை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்ற கோரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் சிபிசிஐடி தரப்பில் தங்களுடைய வாதத்தை எழுத்துப்பூர்வமாக கொடுக்க உத்தரவிட்ட நீதிபதி வசந்தி வழக்கை வருகிற பிப்ரவரி ஒன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.
வேங்கைவயல் விவகாரத்தில் நீதிமன்றங்களை அரசியல் மேடையாக்க முயற்சிக்க வேண்டாம் என மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு காட்டமாக தெரிவித்துள்ளது. உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வலியுறுத்தி போராட்டம் நடத்த அனுமதிக்குமாறு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனை விசாரித்த நீதிபதி, அரசு தரப்பில் அறிவியல் பூர்வமான விசாரணை நடத்தப்பட்டு உரிய ஆதாரங்களுடன் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். எதிர்ப்புக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்க வேண்டும் என கூறிய நீதிபதி, இனி போராட்டம் நடத்துவது தேவையற்றது என கூறி விசாரணையை ஒத்திவைத்தார்.